ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பிக் அ கார்டு ரீடிங் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் இன்னும் உங்கள் பர்சனை ஃபீல் பண்ணிகிட்ருக்க மாதிரி, உண்மையாக லவ் பண்ணிகிட்ருக்க மாதிரி, உண்மையாக அவங்கள மனசுக்குள்ளே நினச்சிட்ருக்க மாதிரி உங்கள் பர்சனும் உங்களை ஃபீல் பண்ணுறாங்களா, உங்களை மிஸ் பண்ணுறாங்களா, உங்களையே நினச்சிட்ருக்காங்களா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்காக நான் மூணு பைல் வச்சுருக்கேன். Pile number one, pile number two and pile number three. ஓகேங்களா? இதில் உங்கள் பர்சனை டீப்பாக திங்க் பண்ணிவிட்டு அந் எந்த உங்கள் இன்ட்யூஷன் என்ன பைல் சொல்லுதோ அந்த பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Pile number one, pile number two and pile number three. இந்த மூணு பைலில் ஏதாவது ஒரு பைல் செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் இன்ட்யூஷன் சொல்கிற பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருந்தாலும் இந்த ரீடிங் உங்களுக்கு ரெசனேட் ஆகலாம். அதே மாதிரி நீங்கள் உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் சின்னதாக ஒரு பிரேக் வருது, பிரேக்கில் இருக்கீங்க, ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் ஒரு தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த பைலில் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இப்போது பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ண கலெக்டிவ்ஸோட பர்சன் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கான ஸ்பிரிட்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சா star card, two of cups and five of pentacles வந்திருக்கு. ஸோ இந்த கார்ட்ஸ் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து ஸ்டார் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் பர்சன் வந்து உங்களை நினச்சி உங்களையே நினச்சிட்ருக்காங்க, உங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறாங்க, நீங்கள் திரும்பவும் வரணும் அவங்க லைஃப்பில் அப்படின்ற எதிர்பார்ப்பு அவங்கக்கிட்ட இருக்குது. அதே மாதிரி அவங்கள வந்து ஹீல் பண்ணிக்கிறதுக்கும் உங்கள் பர்சன் வந்து ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க, கண்டிப்பாக நம்ம ரீயூனியன் ஆகிடும், நம்ம லவ், நம்ம ரீகன்சல் ஆகிடும் நம்ம லவ்ஸ் அப்படின்ற ஒரு ஒரு ஹோப் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்டார் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் ஸ்டில் உங்கள் நீங்கள் வேணும் அப்படின்னு உங்களை நினச்சிக்கிட்டே இருக்காங்க, உங்களை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறாங்க. அவங்களும் நடந்த பிரச்சனைகளெல்லாம் மறந்து ஹீலிங் ப்ராசஸில் இருக்காங்க. அதே மாதிரி நம்பிக்கையோடு இருக்காங்க, திரும்பவும் நம்ம ஒன்று சேர்ந்துருவோம் அப்படின்ற ஃபீலில். இதுதான் ஸ்டார் கார்டு சொல்கிற மெசேஜ். அடுத்து டூ ஆஃப் கப்ஸ் சொல்கிறது என்னென்னா, ரெண்டு உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து லவ் ஃபீலிங்ஸ் வந்து ரெண்டு பேருக்குள்ளேயுமே கிளியராக இருக்குது. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ அதே ஃபீல் உங்கள் பர்சனுக்குள்ளேயும் ஷுவராக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த டூ ஆஃப் கப்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. மன உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் தான் டெவலப் ஆகிருக்கு. மனசுக்குள்ளே ரெண்டு பேர் பேசிக்காமல் இருந்தாலும், ரெண்டு பேருமே நோ கான்டாக்டில் இருந்தாலுமே ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு சோல் லெவல் கான்டாக்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த டூ ஆஃப் கப்ஸ் சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ உங்கள் பர்சன் உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில வந்து ஒரு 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 ஆன்மீக காதல் அப்படிங்கிற மாதிரி, பூர்வ ஜென்ம பந்தம் அப்படின்ற மாதிரியான ஒரு லவ் தான் இந்த இடத்துல ஃபீல் ஆகுது. அடுத்து ஃபைவ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, அவங்க வந்து இப்போது செப்ரேஷனில் இருந்தாலுமே, நோ கான்டாக்டில் இருந்தாலுமே ரொம்ப அலோனாக ஃபீல் பண்ணுறாங்க. அது நல்லாவே தெரியுது. பாருங்கள், தனியாக எங்கேயோ போயிட்டுருக்காங்க. ஸோ வந்து ரொம்ப லோன்லினஸை வந்து உங்கள் பர்சன் இப்போ ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க.
உங்கள் உங்களை பார்க்காம, உங்களோட ப்ரெசன்ஸ் இல்லாமல் அவங்களோட டே டு டே லைஃப் வந்து ரொம்ப ஒரு ஒரு எம்டி ஃபீலில் இருக்குது. அவங்களோட ஒரு ஒரு வெறுமையை உணர்றாங்க. எல்லாமே இருந்தும் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஃபீலில் இருக்காங்க. நீங்கள் இல்லாமல் ரொம்ப எம்டியாக ஃபீல் பண்ணுறாங்க உங்கள் பர்சன். ஸோ இந்த மூணு கார்டுமே சொல்கிற மெசேஜ் என்னென்னா, இவங்க உண்மையாகவே உங்களை மிஸ் பண்ணுறாங்க, அது கன்ஃபார்மாக தெரியுது. இன்னமும் அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து லவ் ஃபீலிங்ஸ் இருக்குது. ஓகேங்களா? முழுக்க முழுக்க மனசு முழுக்க உங்களை பற்றி தான் நினச்சிட்ருக்காங்க. உங்கள் மேலே உள்ள லவ் குறையவே இல்லை. ஆனால் அவங்க வந்து அதை வெளியே சொல்ல முடியாமல் ஒரு ஒரு எமோஷ்னல் ஸ்ட்ரகிளிங்கில் இருக்காங்க. ஒரு ஒரு ரொம்ப அதை வெளில சொல்ல முடியாமல் ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்ருக்காங்க. மற்றபடி உங்களை ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க. நீங்கள் என்ன ஃபீல்டில் இருக்கீங்களோ அதே ஃபீல்டில் தான் இருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ண கலெக்டிவ்ஸ்க்கான ரீடிங். இப்போது பைல் நம்பர் டூ நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம். ஸோ என்ன வந்திருக்குன்னா, first card queen of swords, hanged man, moon energy. Okay, இந்த பைல் நம்பர் டூ என்ன சொல்லுது அப்படின்னா, உங்கள் எக்ஸ் வந்து இப்போ வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இருக்க மாதிரி தான் இருக்குது. அதுதான் இந்த ஓவரால் எனர்ஜி சொல்கிறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து குயின் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆட்டிடியூட் காட்டுறாங்க. உங்ககிட்ட வந்து நீ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, டிசிஷன் எடுத்தாச்சு, என் டிசிஷனை விட்டு நான் வெளியே வரமாட்டேன், நீ எனக்கு வேண்டாம், அவ்வளோதான், நான் முடிவு பண்ணிட்டேன், ஒரு தடவை நான் முடிவு பண்ணிட்டேன், என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஆட்டிடியூட் காட்டிகிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஆட்டிடியூடை வந்து அவங்க காட்டிட்டாங்க. நான் ஒரு வார் நான் முடிவு பண்ணுனா பண்ணுனது தான் அப்படின்ற ஆட்டிடியூட் எடு காட்டுறதால அதையே மெயின்டைன் பண்ணி ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த இந்த கார்டோட எனர்ஜி சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு முடிவு எடுத்த மாதிரி ஆக்ட் பண்ண, நீங்கள் வேண்டான்னு ஒரு ஒரு டிசிஷன் எடுத்த மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க, அவ்வளோதான். ஆனால் வந்து அது எதுக்காக அப்படின்னா, அவங்கள பாதுகாத்துக்கிறதுக்கு, அவங்களோட வீக்னஸ் வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அந்த ஆக்ஷனை கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ அடுத்து வந்து ரெண்டாவது ஹேங்டு மேன் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஒரு எமோஷ்னல் கான்ஃப்ளிக்டில் இருக்காங்க. ரொம்ப ஆங்ஸைட்டி, ஒரு ஒரு எமோ ஒரு ஹேங்டு மேன் சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு ஒரு இதில் வந்து உங்களை வந்து இப்போ அப்படியே பாஸ்டில் வச்சுருக்காங்க. எந்த டிசிஷனும் இப்போ இல்லை, அப்படியே அமைதியாகவே இருப்போம், என்ன தான் நடக்குன்னு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்காங்க. எந்த மூமெண்ட்டுமே இல்லை. பட் இன்னர் கான்ஃப்ளிக்ஸ் நிறையா இருக்குது. மனசுக்குள்ளே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்ப வந்து ஒரு வலியோட தான் இருக்காங்க. ஆனால் வெளியில் வந்து எதுவுமே இல்லை, எனக்கு வேண்டான்னா வேண்டாம், அவ்வளோதான் போ அப்படின்ட்டு நான்லாம் வர முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங் எனர்ஜி தான் இது. ஸோ மனசுக்குள்ளே பெரும் போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்காங்க, அதுதான். அடுத்து இந்த மூன் கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்களோட உண்மையான உணர்வுகள் எல்லாத்தையுமே அவங்க மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். அவங்க மனசில் இருக்கிற உங்களை பற்றின காதல், அன்பு, அக்கறை எல்லாத்தையுமே மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் வந்து இந்த கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. உங்களை வந்து நிறைய நினைக்கிறாங்க, ஆனால் அதை உங்ககிட்ட வெளிப்படுத்தலை. அதே மாதிரி நிறைய வந்து டவுட்ஸ் இருக்குது அவங்களுக்கு. ஒரு அவங்கள வந்து ஒரு கன்ஃபியூஷன் தான் வந்து இப்போதைக்கு அவங்கள டாமினேட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ உங்கள் மே உங்கள் உங்கள் மே உங்களை தான் இன்னும் நினச்சிட்ருக்காங்க, ஆனால் அதை வெளியே காட்டாமல் நடிச்சிட்ருக்காங்க. மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க, அதை வெளியில் காட்டிக்கல. அவங்க மனசில் நிறைய குழப்பங்களும் கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது. ஸோ அதுக்கு அந்த ஒரு மைண்ட் செட்டில் தான் இப்போது உங்களோட பர்சன் இருக்காங்க. ஸோ பைல் நம்பர் டூ நீங்கள் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் வந்து இதுதான். ஃபீலிங்ஸ் இருக்குது, ஆனால் அவங்க வெளிப்படுத்தலை. நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிகிட்ருக்க, நீங்கள் இப்போ என்ன ஒரு வலி, ஒரு ஹார்ட் பிரேக்கை வந்து நீங்கள் அனுபவிச்சுட்ருக்கீங்களோ அதையே அவங்களும் ரொம்ப டீப்பாக அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பட் எமோஷ்னலாக வந்து உங்களை உங்களோட திங்கிங் தான் வந்து அவங்கள வந்து ரொம்ப ஒரு மாதிரி அவங்க உங்கள் நினைப்பாலேயே ரொம்ப ஒரு அப்செட் ஆகிட்ருக்காங்க, அதை வெளியே காட்டிக்காமல் இருக்காங்க. ஸோ இதுதான் அவங்களோட எனர்ஜியாக இருக்குது. மனசில் எல்லாமே இருக்குது, ஆனால் அப்படியே வெளியில் பயங்கர ஸ்ட்ரிக்ட் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய குழப்பங்கள் இருக்குது. அந்த ஆக்டிங் எல்லாமே அவங்கள பா அவங்களோட கெத்து போயிடக்கூடாது, நம்ம வந்து அப்படி நம்ம தானாகவே போய் பேசிட்டா நம்மளை ரொம்ப லோவாக நினச்சிருவாங்க அப்படின்ற ஒரு ஃபீல். அதனால இப்படி ஒரு கெத்து காமிச்சிட்ருக்காங்க. நிறைய கன்ஃபியூஷனில் இருக்காங்க. ஸோ உங்களை உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த கா இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ். இப்போ கொடுத்த ரீடிங் தான் அவங்க ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அண்ட் அவங்களோட கரண்ட் எனர்ஜி. ஓகே, அடுத்து நீங்கள் பைல் நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான ரீடிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்னென்ன கார்ட்ஸ் வந்திருக்கு? Strength card, Ace of Pentacles and Three of Wands. Okay, இப்போது இந்த பர்சன் வந்து கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு ஏதோ ரெக்ரெட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரியான ஒரு எனர்ஜி தான் இதை பார்த்ததுமே தெரியுது. சரி, என்னன்னு பார்த்துருவோம். இப்போ ஸ்ட்ரென்த் கார்டு என்ன சொல்லுது அப்படின்னா, அவங்க வந்து உங்களை உங்களை கண்டிப்பாக உங்களை நினச்சிட்ருக்காங்க, உங்களை நினச்சிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட எமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ண ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் இந்த ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிறது. அவங்க எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாக, ஒரு அட்ராக்டிவ் ஒரு ஒரு அட்ராக்டிவ் பர்சன், ஒரு லவ்வபிள் பர்சன், ஆனால் எல்லாத்தையுமே வந்து ஒரு அப்படியே சப்ரஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுதான் வந்து இந்த ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ அவங்க வந்து உங்களை மட் உங்களை நெ உங்களை நினச்சிக்கிட்டு உங்களை மாதிரியே அவங்களும் உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் அவங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே அப்படியே சப்ரஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எதையுமே ரொம்ப நான் தன்னை ஒரு ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படிங்கிறத வந்து அப்படின்னு காட்டுறதுக்காக எல்லாத்தையும் அவங்க சப்ரஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் இந்த ஸ்ட்ரென்த் கார்டு சொல்கிற எனர்ஜியாக இருக்குது. அடுத்து வந்து ஏஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அவங்களுக்கு வந்து ஒரு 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 புதிய ஒரு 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 நியூ லவ் பிகினிங் வந்து அவங்க மனசில் இருக்குது.
ஆனால் வந்து அது தெரியுது, ஒரு நியூ லவ் பிகினிங்க்கான வாய்ப்பு இருக்குது. பட் ஹெசிஸ்டேஷனும் இருக்குது அவங்கக்கிட்ட. ஏதோ ஒரு விஷயத்துக்காக அவங்க வந்து கொஞ்சம் சங்கடப்படுறாங்க, ஹெசிடேட் ஆகுறாங்க. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் இன்னொரு அட்டம்ப்ட் வேணுமா அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ இன்னொரு இன்னொரு லவ் இன்னொரு லவ் லைஃப் வேணுமா அப்படின்ற யோசனையும் இருக்குது இந்த இந்த பர்சனுக்கு. ஸோ நியூ பிகினிங்க்கான ஒரு ஆசையும் மனசில் இருக்குது. ஒரு ஒரு குழப்ப இதுவும் ஒரு மாதிரியான ஒரு குழப்ப மனநிலை தான். நியூ பிகினிங், உங்கள் கூடவே நியூ பிகினிங் ஸ்டார்ட் பண்ணலாமா, இல்லை வந்து இன்னொரு அட்டம்ப்ட் பண்ணலாமா, இது தேவையா, இது தே இல்லை இதை இப்படியே விட்டுடலாமான்ற மாதிரியான ஒரு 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 மெ மென்டாலிட்டியில் தான் இருக்காங்க. இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு ஒரு லாங்கிங், ஒரு ஒரு காத்துட்ருக்காங்க. ஒரு ஒரு ஹோப்போடு வந்து உங்கள் பர்சன் வந்து காத்துட்ருக்காங்க. எப்படியும் இந்த காதல் வந்து சேர்ந்துரும், திரும்பவும் நம்ம வந்து ரீயூனியன் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து சும்மா உங்களை விட்டுட்டு போகலை, அவங்க வந்து இன்னும் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களோட எனர்ஜியை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ஃப்யூச்சர் ஹோப் இருக்குது அவங்கக்கிட்ட. His longing for you, அது மட்டும் தெரியுது. இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் வந்து எதையோ எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க பாருங்கள். ஸோ உங்கள் பர்சன் வந்து இன்னமும் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது இந்த இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் கார்டு மூலயமா தெரியுது. ஸோ ஓவரால் என்ன சொல்லுது இந்த மூணு கார்டுமே அப்படின்னா, ஃபீலிங்ஸ் இருக்குது, ஆனால் வந்து ப்ராக்டிக்கல் ஸ்டெப் எடுக்க அவங்க வந்து இன்னும் காத்துட்ருக்காங்க. இப்போ இந்த இந்த கார்டு சொல்கிறது என்னென்னா, உங்கள் கூட ஒரு நியூ பிகினிங்கை ஸ்டார்ட் பண்ணலாமா, இன்னொரு அட்டம்ப்ட் ட்ரை பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஃபீலில் இருக்காங்க. அதே மாதிரி நீங்களாக வருவீங்களா, இல்லை ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்ற எதிர்பார்ப்பும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு அவங்கக்கிட்ட வந்து பிளா என்னென்ன இருக்குன்னு ஒரு பிளானிங் இருக்குது, ஒரு ஒரு பொசசிவ்னஸும் இருக்குது அவங்கக்கிட்ட. அதே மாதிரி அவங்க ஆசைகள் எல்லாத்தையுமே அப்படியே சப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் கனெக்ஷன் வந்து அவங்கக்கிட்ட வந்து இன்னுமே அலைவாக தான் இருக்குது. ஸோ இன்னமும் உங்களை நினச்சிட்டு தான் இருக்காங்க, உங்களை வந்து மனசார நினச்சிட்டு தான் இருக்காங்க. உங்கள் கூட இன்னொரு நியூ பிகினிங், இன்னொரு ஃபேஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் இருக்காங்க. இன்னொரு அட்டம்ப்ட்டு ட்ரை பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க இந்த பர்சன். அது உங்கள் பைல் நம்பர் த்ரீ செலக்ட் பண்ண பர்சனோட கலெக்டிவ் கலெக்டிவ்ஸோட பர்சன்ஸ். ஓகேவா? நீங்கள் வந்து உங்கள் இந்த கலெக்டிவ்ஸ் மெசேஜ் சொல்கிறது என்னென்னா, ஃபைனலாக உங்கள் நீங்கள் வந்து அவங்கள எப்படி ஹானஸ்ட்டாக லவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் உங்கள் பர்சனும் ஃபீல் பண்ணுறாங்க. இந்த பர்சன் வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்காங்க திரும்பவும் சேரணும்னு. இது ஒரு சோல்மேட் கனெக்ஷன் மாதிரி இருக்குது. நீங்கள் இல்லாமல் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதாவது பைல் நம்பர் ஒன் செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பர்சன் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களை நீங்கள் வேண்டாம், நான் டிசிஷன் எடுத்தது எடுத்த மாதிரி தான், எனக்கு தேவையில்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்குறாங்க. மனசு முழுக்க உங்களை தான் நினச்சிட்ருக்காங்க. அண்ட் இந்த பர்சன் இன்னொரு ஸ்டெப் எடுக்கலாமா, அவங்களோட ஆசைகள் எல்லாத்தையுமே போட்டு அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஸ்டெப் எடுக்கலாமா, இன்னொரு அட்டம்ப்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு யோசனையில் இருக்காங்க. எதிர்பார்த்து ஏதாவது நல்லது நடக்காதா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் அவங்க எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. ஸோ மூணு ரீடிங்ஸுமே அப்படி தான் இருக்குது. ஓவரால் உங்கள் மூணு இந்த த்ரீ செட் ஆஃப் கலெக்டிவ்ஸோட பர்சனுமே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்கக்கிட்டேயும் உங்களை மாதிரியான ஹானஸ்ட் லவ் இருக்குது, ஸ்டில் உங்களை பற்றி தான் அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களை தான் நினைக்கிறாங்க, உங்களை பற்றி தான் யோசிச்சுட்ருக்காங்க. அடுத்து அவங்க வெளியில் வந்து அவங்களோட லவ்வை சொல்லாமல் இருக்கலாம், பட் மனசுக்குள்ளே உங்களை பற்றின ஞாபகம் தான் இருக்குது. உங்களோட எனர்ஜி, உங்களோட லவ் எல்லாத்தையுமே அவங்க ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க. இதுதான் இந்த ரீடிங் வந்து சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ இந்த ரீடிங் வந்து யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ நீங்கள் சூஸ் பண்ண பைல் நம்பரோட நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் வந்து எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, யாருக்கு வேணாலும் பொருந்தும். அதே மாதிரி இது ஒரு டைம்லெஸ் வீடியோ. இது எப்போ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ வந்து யூனிவர்ஸ் இந்த மெசேஜை உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நினைக்குது. ஓகேவா? அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ரீடிங் யாருக்கு ரீசனேட் ஆகுதோ எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணுங்கிற அவசியமும் இல்லை. ஆகிறவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. அதுதான் என்ன அடுத்தடுத்து இந்த மாதிரி ரீடிங்ஸ் போடுறதுக்கு என்கரேஜ் பண்ணும். Okay, thank you.